எங்களது மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் நாளைய மத்திய அமைச்சர் ராதிகா சரத்குமார் அவர்களை வருக வருக என பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாகனத்துல மண்டல தலைவர் கருப்பையா, இந்த பகுதியை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் ஏறணும், மற்றவங்க கீழே இறங்கிடணும், இல்ல பின்னாடி நிக்கிறோம். ஆக ஆனந்த், இந்த மண்டல தலைவர், இந்த உள்ளூர்காரங்க இருங்க, பாமகாரங்க இருங்க, மற்றவங்க எல்லாம் ஓரமா தள்ளி இருங்க, தயவு செய்து இடம் கொடுங்க அண்ணனுக்கு. மேல வாங்க. லோக்கல்ல கூடிய அவனியாபுரத்தை சேர்ந்த மண்டல தலைவர் மன்ன ஆனந்த், இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள், பாமக நிர்வாகிகள், திருமா கேசி திருமாந்தலான பாலப்பிள்ளா கட்சி சேர்ந்தவங்க ஏற்கனவே வேற யாரும் ஏறாங்க. மாவட்ட தலைவர் மேல இருப்பாரு, வேற யாரும் ஏறக்கூடாது. ஏறுங்க, கீழே இருங்க. கார்த்தி, காளி ரெண்டு பேரும் இடம் கொடுங்க, இடம் கொடுங்க. இறங்கிங்க கார்த்தி, அவங்க லோக்கல்ல உங்களுக்கு இடம் கொடுங்க. முன்னாடி நீங்க சைடுல இருந்துங்க, தப்பு இல்ல. மண்டல தலைவர் ஒருத்தர் கருப்பா போயிட்டாரா, மேல போயிட்டாரா? ஆனந்த் இருக்காரா? இங்க வேற மாவட்ட நிர்வாகி யார் இருக்காங்க? அவங்க ஏறுங்க. மாவட்ட தலைவர் நிக்கட்டும். பாமகவோட மாவட்ட நிர்வாகி யாராவது ஒருத்தர் மட்டும் இருக்குது. பாமக சேர்ந்த மாவட்ட நிர்வாகி யாராவது ஒருத்தர். பாமக மாவட்ட செயலர் வீரகுமார் கூட நிக்கட்டும். கேசி திருமாவளவன் கட்சியுடைய மாவட்ட யாராவது ஒருத்தர் கூட நிக்கட்டும். நம்ம மாவட்டத்தில் சசிகுமார் கூட இருப்பாரு. மற்றவங்க ஒதுங்க. வேற மற்றவங்க யாரும் ஏறி தொந்தரவு பண்ணக்கூடாது.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! அப்படி ஏறு ஏறு ஏறு.